திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் நவராத்திரி ஒன்பதாம் நாள் விழாவினையொட்டி பராசக்தி அம்மன் மகிஷாசுரமர்த்தினி அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னிஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் நவராத்திரி திருவிழா வெகு விமர்சையாக தொடங்கி கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் விழாவின் ஒன்பதாம் நாளான நேற்று பராசக்தி அம்மன் மகிஷாசுரமர்த்தினி அலங்காரத்தில் திருக்கல்யாண மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க அம்பாளுக்கு சரவிளக்கு தீபாரதனை, பஞ்சமுக தீபாரதனை உள்ளிட்ட பல்வேறு ஆராதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ராஜாதிராஜாய பிரசக்யசாமினே நமோ வயம் வை ஈஸ்வராய குர்மஹே சமேகாமான் காமஹாமானவத்யம் காமேஸ்வரோ வை ஈஸ்வரோ ததாது.
பிரம்மோற்சவ விழாவையொட்டி திருவண்ணாமலை அருகே உள்ள சீனிவாச பெருமாள் கோயிலில் நடைபெற்ற தேரோட்ட விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். ஆவணியாபுரத்தில் உள்ள சீனிவாச பெருமாள் கோயிலில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவையொட்டி சுவாமிக்கு தினந்தோறும் பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்ட விழா நேற்று நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட மரத்தேரில் சீனிவாச பெருமாள் ஊர்வலமாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அப்போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
கோவிந்தா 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 போடுங்க, கோவிந்தா போட்டுங்க, உடையெல்லாம் நீங்கட்டும், எல்லாரும் கோவிந்தா போடுங்க, கோவிந்தா கோவிந்தா.